ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்னைக்கு லேட்.
மா
நான் நான் தான் பண்ணிட்டு சாமியா. போட் சாமி, ஃபர்ஸ்ட் முதல்ல இருக்கு பாரு, அந்த மொத்தம் தள்ளு சாமி.
ஏய் வா.
தலை வலி படுத்துது சாமி, வந்து சாவடிக்குது சாமி.
ஏன் பண்ணீங்க? எழுதணும் நிறைய இருக்கு.
மழைக்காலம் வந்தா இதே தொல்லையா போச்சு.
எங்க அது ஒண்ணுதானா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், இரவு வணக்கம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு நான் லேட்டா வந்துட்டனோ தெரியுது. அப்படியே அங்க இருக்கிறதெல்லாம் அப்படியே ஒரு போட்டு போட்டு தள்ளு சாமி. முறத்துக்கு ஏன் அம்மா
வேணாம்.
வேணாமா? ஹாய் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் வந்து ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? இதுல யாரும்மா குலோப்ஜாம் போட்டுருக்கிறது?
இல்லையாம்மா ஆமா பண்றது.
இன்னும் எத்தனை இருக்கு குலோப்ஜாம்? ஓ ஓ, நானும் சாப்பிட்றேன்.
திக்கு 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 திக்கு
என்ன ஒரு கால கொடுமையடா.
திக்கு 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 திக்கு. எதுக்கு என் பேக் இருக்கு? என்ன என்ன? டியூஷன்ல கொடுத்தேன், அது என்ன பண்ண? அது டியூஷன்ல போட்டேன். உள்ளவா தரேன். நானே எழுதணும்.
ஓ ஓ ஓ.
ஓ, இன்னும் கொஞ்சம் நெட் ஆன் பண்ணுங்க.
நீயா
ம் கழுடு.
என்ன ஆன் பண்ண?
எழுதுதான் போறேன், எழுதுதான் போறேன்.
என்னம்மா பண்ண?
கையை கடிச்சிரு. இரு. பாத்தியா, இப்ப நான் நெட்டு ஆன் பண்றேன். பெண்ணெல்லாம் தர முடியாது.
ஓ.
பெண்டா பெண்டா.
எல்லாருக்கும் இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம சேனலுக்குள்ள வரப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்குள்ள வாங்க ஃப்ரெண்ட்ஸ். முகத்திற்கு போடுவாங்க மஞ்சள், நீங்க தான் என்னோட ஏஞ்சல். கவிதை. ஓகே, ரொம்ப நன்றி. உங்களுடைய வரிக்கு ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்கன்னா நல்லா இருக்கீங்களா? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? லைக் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு போலாமே. சாப்பிட்டீங்களா? Okay, super. Hi சொல்லியிருக்காங்க. ஹாய், வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? வணக்கம் அக்கா. வணக்கம். லைக் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? லைக் லைக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, thank you. உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்கு. பேரா? என்னோட நேம் இனியா. கணவர் எங்க வா? இன்னும் வரல, டியூட்டி போயிருக்காங்க, இன்னும் வரல.
பெண்ணு பெண்ணு
லைவ் போட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சா?
பெண்ணு
ஓகே.
பெண்ணு தாரு பெண்ணு தாரு.
ஹாய் மேடம் சொல்லியிருக்காங்க.
உன் பெண்ணுங்க உனக்கு வாங்கி தந்த பெண்ணு எங்க?
ஹாய், வணக்கம். நம்ம சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹார்ட் கொடுத்துருக்காங்க, Smiling கொடுத்துருக்காங்க.
எனக்கு வாங்கி தந்த பெண்ணு
ரொம்ப நன்றி நம்ம சேனலுக்கு வந்ததுக்கு. எப்படி இருக்கீங்க?
பெண்ணும் வந்துச்சு.
நல்லா இருக்கீங்களா?
நீ அந்த தந்த நெருப்பு நகரி கட்டுறதுல ஒண்ணு இங்க பாரு, இங்க இருக்கு, இங்க இருக்கு.
வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஹாய் இனியாமா. சொல்லுங்க. வணக்கம். லைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்குள்ள வரப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைஃப்ல வாங்க.
ஓ.
ம் ஹிந்தி தெரியாது, சாரி. லைக் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலுக்கு வந்ததுக்கு. ஓகே, நம்ம சேனலுக்குள்ள வரப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் உள்ள வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், நீங்க பார்க்க சூப்பர் தான். அப்படிங்களா? ஓகே, உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. ஏங்க அப்பாவை கூப்பிடுறது நைனா, நீங்க தான் என்னோட மைனா. கவிதை வரிகள் நல்லா இருக்கு, ரொம்ப நன்றி அண்ணா. ஏதோ சொல்றாங்க பட் எனக்கு புரியல. ஹாய், இரவு வணக்கம் இனியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம் ராஜ் குமார் அண்ணா, வணக்கம். லைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அழகான பொண்ணு தான், அதுக்கேத்த கண்ணு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாங்ஸா? ஓகே. ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய், லைக் போட்டாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you. Hi சொல்லியிருக்காங்க. ஹாய், வணக்கம். கொஞ்சம் சிரித்தாதான் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் என்ன, நிறைய சிரிக்கலாமே. எல்லாரும் ஹாப்பியா சிரிச்சுட்டு இருந்தா எல்லாருமே நல்லா இருக்கலாம். சாப்பிட்டாச்சு இனியா, என்ன சாப்பாடு வீட்டுல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்னைக்கு தோசை மாவு இல்லை, அதனால வந்து சொரக்கா கூட்டு வச்சுட்டு ரைஸ் வச்சிருக்கேன். சூப்பர் ஹாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம். சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் உள்ள வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய், வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள வரப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் உள்ள வாங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் தங்கை பதினஞ்சாவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்களா? Okay, thank you. Malayalam தெரியாது, சாரி. லைக் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சார் எங்க வேலைக்கு போறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சார் வந்து டிவிஎஸ்ல வந்து மேனேஜரா இருக்காரு. புருஷோத் மொபைல் கீழே விழுந்துருப்பா.
நாற்பத்தி ஆறு பேர் நம்ம சேனலுக்குள்ள வந்திருக்கீங்க. நாற்பத்தி ஆறு பேருமே நம்ம சேனலுக்கு வந்து லைக் கொடுத்தா கண்டிப்பா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா பன்னெண்டு பேர் லைக் கொடுத்துருக்காங்க போல. ஓகே, thank you. உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலுக்குள்ள வரப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹை.
உங்களுக்கு சாமி வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன் அப்படி கேக்குறீங்க? இருபது பேர் நம்ம சேனலுக்கு லைக் கொடுத்துருக்காங்க. நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் இருப்பேன். ஹாஃப் அன் ஹவர்ல வந்து எவ்வளோ லைக் வருது அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு பேர் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Thank you. உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலுக்குள்ள வரப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய்க்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய். நம்ம சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா sister? How are you? I am fine. How are you? சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. இன்னும் இல்லை, இனிமே தான் சாப்பிடணும். ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய். ஹாய்க்கா. ஹாய். வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம் வந்தனம். சேனலுக்குள்ள சேனலுக்குள்ள வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? பார்த்தா தெய்வ கடாட்சரமா இருக்கு, அதனாலதான் கேட்டேன் உங்களுக்கு சாமி வருமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படிங்களா? ஓகே, உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. சாமியெல்லாம் வராது. இரவு வணக்கம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you. வணக்கம் வணக்கம். ஹாய் இனியா. ஹாய். சோறு சாறு காய்ச்சிட்டியா? ஆ, காய்ச்சியாச்சு. எப்படிலாம் போதும் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? என்ன சொல்றாங்கன்னு தெரியல, புரியல. ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள வரப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் குள்ள வாங்க. சாரி, நம்மளுடைய சேனல் வந்து ஒன்லி தமிழ் மட்டும்தான். நீங்க தமிழ்லேயே மெசேஜ் பண்ணலாம். ஹாய் இனியா, இரவு வணக்கம். நண்பி சாப்பிட்டியா நண்பா? புரி போயிடுச்சே. சாப்பிட்டாச்சா நண்பி நீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
நான் இல்லடா, நீ ஒரு செகண்ட்.
இன்னும் இல்லை, இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? லைக் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த அருமையான இரவு பொழுதில் அனைவருக்கும் இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. வா சூப்பர். எல்லாருக்குமே வந்து வணக்கம் சொல்லியிருக்காங்க. லைக் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இரவு வணக்கம். ஓகே ஓகே, குட் நைட் சொல்லியிருக்காங்க. Thank you. வணக்கம், இரவு வணக்கம். அழகாக பேசுறீங்க நண்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்களா? ஓகே, உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. இன்னும் இல்லை. நம்ம சேனலுக்குள்ள வரப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்குள்ள வாங்க. நிறைய மெசேஜ் நான் படிக்கலன்னு நினைக்கிறேன். யாரோட மெசேஜும் நான் படிக்கல அப்படின்னா வந்து சிஸ்டரை மன்னிச்சிடுங்க, சாரி. ஓகே, நம்ம சேனலுக்குள்ள வரப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்குள்ள வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹோய் மச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லுங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் வந்திருக்கு, ரொம்ப நன்றி. சொல்லுங்கண்ணா, உங்க ஊர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னோட ஊர் வந்து திருவண்ணாமலை. முடிய பின்னாடி போடுங்க, அது என்னோட இஷ்டம். How are you? I am fine. சாப்பிட்டீங்களா சகோதரி? இன்னும் இல்லை, இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? எந்த காலேஜில் படிச்சீங்க? நம்ம படிக்கவே இல்லையே. நல்லா மச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஹாய். நிறைய ஹார்ட்டா தெறிக்க விடுறாங்க. ஆனா நமக்கு லைக்கே போறது இல்லையே. நிறைய லைவ்லாம் பார்த்தா ஒரே கிரீன் கலரும் ரெட் கலரும் எல்லோ அந்த மாதிரி வந்து நிறைய வந்து லைக்கா வந்து குமியும். இங்க ஒண்ணுத்தையும் காணோம்.
அழகா இருக்கீங்க அப்படிங்களா? ஓகே, உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுது சாங்ஸாவே சொல்லிட்டாங்க. ஓகே, முப்பத்தி ரெண்டாவது லைக் போட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய மெசேஜ் நான் படிக்கல, சாரி, மன்னிச்சிடுங்க. எல்லாருக்கும் என்னோட இரவு வணக்கம். ஹாய்க்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய், வணக்கம். சேனலுக்குள்ள வந்ததுக்கு ரொம்ப நன்றி. கரூர் கார்த்திக் ஹார்ட் போட்டிருக்காங்க. ரொம்ப நன்றி லைக் வந்ததுக்கு. எப்படி இருக்கீங்க அண்ணா? இரு கரும்பு தங்கம் நீங்க புரியல. ம் ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய், வணக்கம். சேனலுக்குள்ள வரப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சிஸ்டர் அண்ட் பிரதர் எல்லாருக்கும் என்னுடைய இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நிறைய பேர் மெசேஜ் நான் படிக்கல, எனக்கே தெரியுது, திட்டாதீங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிக்கிறேன், வணக்கத்தை போட்டுடுறேன். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? லிப்ஸ் சூப்பரா இருக்கு அப்படிங்களா? ஓகே, நான் ரொம்ப நன்றி அண்ணா உங்களுடைய அன்புக்கு. ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய், வணக்கம். அழகே வணக்கம். எந்த ஊர், பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னோட ஊர் வந்து திருவண்ணாமலை. என்னோட நேம் இனியா. ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் வந்து ரொம்ப நன்றி. ஹாய் இனியா. ஹாய். நீங்கள் அழகுதான் அப்படிங்களா? ஓகே, ரொம்ப நன்றி உங்களுடைய அன்புக்கு. ஹாய் இனியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலையா எங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திருவண்ணாமலையில கிராமம். என்ன சமையல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சாப்பாடு வந்து இன்னைக்கு மாவு இல்லை, அதனால வந்து ரைஸு கூட்டு பண்ணியிருக்கேன். சொரக்காய். முடிய பின்னாடி போட்டா என்ன அழகா தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நோ ப்ராப்ளம், என்னோட இஷ்டம் அது. நாற்பத்தி ஆறு அறுபத்தி அஞ்சு பேர் நம்ம சேனலுக்குள்ள வந்திருக்கீங்க. ஐம்பது பேர் வந்து லைக் கொடுத்துருக்கீங்களா? ஐம்பது தானே? ஓகே, தெரிய மாட்டேங்குது வீட்டில். ஒரு ஹாஃப் அன் அவர் தான் நம்ம சேனலுக்குள்ள இருப்பேன். எவ்வளோ பேர் லைக் கொடுக்குறீங்க அப்படின்றத பார்க்கலாம். கிரிவலம் போயிருக்கீங்களா? போயிருக்கேன். கிரிவலம் வந்து நம்ம ஊர்ல இருந்து போவோம் தான் நல்லா இருக்குமா சொல்லுங்க. டைம் கிடைக்கிறப்ப போவேன்.
ஐம்பத்தி மூணு பேர் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Thank you. உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. இன்னும் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான், ஒன்பது மணிக்கு வந்து நான் லைவை கட் பண்ணிடுவேன். ஹாஃப் அன் ஹவரில் வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். ஒசூர் மயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்களா? ஓகே, நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you. கிராமத்தில் போயிடுச்சு, மேலே போயிடுச்சு படிக்கட்டுக்குள்ளார. உங்களே பார்த்ததும் எங்க ஊர்ல மழை வந்துடுச்சு, நாளைக்கு எங்க ஊர்ல லீவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படிங்களா? ஓகே, லீவா, ஜாலியா இருங்க. ம், சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you. Okay, like போட்டாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்பழகன் அன்பு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு உங்க லைவ் வந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானே ரொம்ப நாள் ஆச்சு லைவே போறது இல்லை, இப்பதான் வந்திருக்கேன். இரவு வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம், இரவு வணக்கம். வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? லைக் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலுக்குள்ள வரப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் குள்ள வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க வாய்ஸ் வந்து செம்ம அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்களா? ஓகே, ரொம்ப நன்றி உங்களுடைய அன்புக்கு. ஐம்பத்தி ஏழு பேர் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Thank you. உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. லைக் டன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you. கண்ணில் படுற மெசேஜ் மட்டும் படிச்சுட்டு இருக்கேன். சாரி, யாரோட மெசேஜும் நான் மிஸ் பண்ணியிருந்தா சிஸ்டரை திட்டாதீங்க. எல்லாருக்கும் என்னுடைய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நீங்க எந்த ஊர்? என்னோட நேட்டிவ் திருவண்ணாமலை. நான் சாப்பிடலாமாடா? ரைஸ் இருக்கா? அம்மே,
நான் எழுதிட்டு இருக்கேன்.
என்ன சமையல், என்ன சாப்பாடு? ரெண்டும் ஒன்று தானே? இன்னைக்கு வந்து தோசை மாவு இல்லை, அதனால வந்து ரைஸே வச்சாச்சு. ரைஸு, அதுக்கப்புறம் வந்து பொல்லாங்கா கூட்டு. அறுபது பேர் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அறுபத்தஞ்சு பேர் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி. உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலுக்குள்ள வரப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்ல வாங்க. இரவு வணக்கம். என்ன ஒரு காலக்கொடுமை, யாருமே வந்து நமக்கு மெம்பர்ஷிப் பண்ணவே காணும் போல இருக்கு. காணோம். இந்த கிரீனு எல்லோ இதெல்லாம் வந்து காமிக்கவே மாட்டேங்குது ஏன்? பாப்பா ஹார்ட்டா தெரிவிக்கிறாங்க. Thank you.
சின்ன சின்ன கண்ணசைவு. அறுபத்தஞ்சு பேர் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Thank you. Smiling நிறைய கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி ஐயப்பன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி நம்ம சேனலுக்குள்ள வந்ததுக்கு. Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அறுபத்தாறு பேர் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Thank you. ஐயோ மாடி, அழகான அழகு, எவ்வளவு பெரிய அழகு, புரியலையே. ஓகே, உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் வணக்கம். குட் நைட் சொல்லியிருக்காங்க. Thank you. டார்லிங்லாம் வேணாம், சிஸ்டரே போதும். Okay, smiling please. சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை, இனிமேதான். எழுபத்தோரு பேர் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க. எழுபத்தோரு பேர் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்களா? வாவ், எக்ஸாம் பேப்பர்ல கூட எழுபத்தொன்னுக்கு எழுபத்தொன்னு இல்லைங்க, கரெக்டா இருக்கு. எழுபத்தொன்னு எழுபத்தொன்னு. என்ன ஒரு பாட்டு மெடிக்கல் மிராக்கல். ம் இரவு வணக்கம் அக்கா. வணக்கம், இரவு வணக்கம். சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நானும் குட் நைட் சொல்கிறேன் மேடம். Okay, good night. வாழ்க வளமுடன். Thank you. Like வந்ததுக்கு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்குள்ள வரப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைஃப்ல வாங்க வாங்க. என்னோட ஷார்ட்ஸ் வீடியோலாம் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, என்னோட ஷார்ட்ஸ் வீடியோலாம் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலுக்குள்ள வரப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைஃப்ல வாங்க friends. Wow, thank you thank you. உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. இப்போதான் ஏதோ லைட்டாக க்ரீன் யாரப்பா அது? லைட்டாக இப்போதான் வந்து க்ரீன் ஹார்ட் வந்திருக்கு. குமாரண்ணா ரொம்ப நன்றி உங்களுடைய அன்புக்கு. Thank you thank you thank you thank you லா.
நான் குட் நைட் சொல்றதுல அழகுல, நீங்க கையை அசைச்சதுல அழகு அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்களா? ஓகே, ரொம்ப நன்றி உங்களுடைய அன்புக்கு. Thank you thank you. Hi hello அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லைக் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நைட்ல புரியல, என்னன்னு தெரியல, என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சேனல் வந்து ஒன்லி தமிழ் மட்டும் தான், நீங்க தமிழ்லேயே பேசலாம். ஓகே, ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் வணக்கம். எண்பது பேர் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Thank you. உங்களோட அன்புக்கு ரொம்ப நன்றி. இன்னும் கால் மணி நேரம் தான் இருக்கு போகிற லைஃப்பில். பார்க்கலாம் எவ்வளோ பேர் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், கால் மணி நேரம் இருக்கு. ஒன்பது மணிக்கு ஆஃப் பண்ணிடுவேன். ஓஹோ அக்கா இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?